ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆடு ஜீவிதம் இந்த மூவிக்காக வந்து அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்த விருது வழங்கும் விழாவில் ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு விருது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த விருது வந்து ஏஆர் ரஹ்மான் தற்பொழுது இந்த டிவோர்ஸ் பிரச்சனை அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற காரணத்தினால அவர்னால வந்து போக முடியல. அந்த விருதை வந்து யார் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆடு ஜீவிதம் மூவியோட டைரக்டர் பிளஸ்ஸி அவர் தாங்க வந்து கலெக்ட் பண்ணுறாரு. அப்போவே அந்த மேடையிலே வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு thanks சொல்கிற விதமாகவும் அவரை பெருமைப்படுத்துகிற விதமாகவும் பேசியிருப்பார். அந்த விருதை கலெக்ட் பண்ண பிளஸ்ஸி அவர்கள் நம்ம இந்த மூவிக்கு வந்து ஏஆர் ரஹ்மானை சூஸ் பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவர் மனசில் நினச்சிருப்பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை வந்து அவர் அந்த படத்துக்கு தேடி கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டர் பிளஸ்ஸி அவரோட இயக்கத்தில் பிருத்திவிராஜ் மற்றும் அமலா பால் நடித்து ஏஆர் ரஹ்மான் அவரோட இசையில் வெளிவந்த the goat life ஆடு ஜீவிதம் இந்த படம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரூ பேஸ்டு ஸ்டோரிங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியும் இந்த படத்தோட நிஜமான கதாபாத்திரம் யார், அவருக்கு நடந்த கொடுமைகள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிவிட்டு, நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தோட ஹீரோ வந்து பிருத்திவிராஜ், அமலா பால் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிவிட்டு இவர் வந்து ஒரு மணல் அள்ளும் தொழிலில் வந்து இருக்கார். ஒரு இல்லற வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமாக தாங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனாலும் வந்து இவர்களுக்கு வந்து பணம் பற்றாக்குறை, ஒரு ஏழ்மை நிலையாகவே இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு வீடு கூட வசதி இல்லைங்க. இவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கூட ஒரு தண்ணியில் இருக்க போட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்க முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் யோசித்து பார்த்துட்டு இவங்களுக்கு கல்யாணம்லாம் பண்ணி ஒரு குழந்தையெல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையெல்லாம் நல்லா படிக்க வைக்கணுமே, அவங்களோட நம்ம சந்தோஷமாக வாழ்றதுக்கு நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அப்போதைக்கு நம்ம இந்த மாதிரி மணல் அள்ளுற தொழிலில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வருமானம் பத்தாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஃபாரின் தான் போகணும், அப்போ தான் நம்மளால் வந்து பணம் அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற யோசிக்கிற அந்த நபர் வந்து பிருத்திவிராஜ் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அரபு நாட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு நண்பர் வந்து இவருக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஊர்க்காரங்க. இது வந்து கேரளாவில் நடக்கிற முழுக்க முழுக்க கேரளாவில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. அவர் மூலியமாக வந்து அரபு நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஒரு ஐடியா வருதுங்க. அந்த அரபு நாட்டுக்கு போகிறதுக்கு பணம் எல்லாமே ஏற்பாடு பண்ணுறாரு. பணத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு விசா எல்லாமே அப்ளை பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு வந்து என்ன ஒர்க் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு building contract work, electrician work அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள வந்து சொல்லி வந்து அனுப்பிவிட்றாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணுறதுக்கு அந்த அரபு நாட்டு முதலாளி வராரு.
இவங்களையும் வந்து பார்த்து ரிசீவ் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கார் வந்து நிற்காம போய்கிட்டே இருக்குங்க. இருட்டி போயிடுச்சு. அவங்க போனதுலேருந்து ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. கடைசியில் வந்து போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த கார் நிற்கிற இடம் ஒரு பாலைவன தீவில் போய் நிற்கிது. சுற்றி முற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பில்டிங்கோ கடையோ எதுவுமே வந்து கிடையாதுங்க. மனிதன் நடமாட்டமே இல்லாத ஒரு ஆள் அரவமற்ற ஒரு பாலைவனமாக தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆட்டுப்பட்டி அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஊர் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆட்டுப்பட்டியில் எக்கச்சக்கமான ஆடுகளை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல தான் இவங்களை போய் இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டோடனே பிருத்திவிராஜுக்கும் பிருத்திவிராஜ் கூட வந்திருக்க அவரோட தம்பிக்கும் வந்து எதுவுமே புரியலைங்க. அந்த அரபு முதலாளிக்கிட்ட கேட்குறாங்க, பில்டிங்கு எப்போ போவோம், ஹோட்டலுக்கு எப்போ போவோம், ரூமுக்கு எப்போ போவோம், நம்ம எப்போ காலையிலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகுமா, இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் அவர் புரியலை. ஆனாலும் வந்து அவர் என்ன சொல்கிறார் அரபு மொழியில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீ ஆடு மேய்க்க தான் வந்திருக்க, நீ என்னோடய அடிமை, நீ ஆடு மேய்ச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்கள கடைசியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடித்து துன்புறுத்தி ஆடு மேய்க்கிற பணியில் வந்து ஒர்க் பண்ண வைக்கிறாரு. இவரும் வேறு வழியே இல்லாமல் வந்து அந்த அரபு நாட்டிலே வந்து ஆடு மேய்க்க ஆரம்பிக்கிறார். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதே வந்து இவர் வளர்ந்த ஊராக இருந்தால் எப்படியாச்சும் தப்பிச்சு போகிறதுக்கோ ஆளுங்களை கண்ணில் பார்த்தாலும் ஏதோ ஒன்று கிடைக்கும், ஒரு தப்பிச்சு போயிடலாம். ஆனால் வந்து அது அரபு நாடாச்சு, அரபு நாட்டோட கான்டாக்ட் எதுவுமே அவருக்கு இருக்காது இல்லையா? அதனால் வந்து வேறு வழியே இல்லாமல் அந்த அரபு நாட்டிலே அந்த ஆட்டு பண்ணையிலே வந்து வேலை பார்க்குறாங்க. அதுலேயும் வந்து ரொம்ப கொடுமையான என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு ஒரு ரொட்டி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த சீன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அது வந்து குபூஸ் அப்படிங்கிறது அரபு ரொட்டிங்க. அது வந்து தண்ணியில் கூட நனைச்சி சாப்பிட முடியாதாமா, ஆட்டு பாலில் தான் வந்து நனைச்சி சாப்பிட்ருக்காங்க. அதுவுமே வந்து இந்த ஆடுகள் கூட குளிப்பாட்டாமல் இருக்காங்க, அந்த ஆட்டு பால் கூட நாற்றம் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. பக்கத்திலே இருக்க பிருத்திவிராஜ் கூட அவர் தம்பியை கூட பார்க்கவே முடியாமல் இருந்திருக்குங்க. பல நாட்கள் பல வருடங்கள் கழித்து போனதுக்கப்புறம் தான் அவர் தம்பியவே அவர் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு நம்ம இருக்கிற இடம் என்ன ஏது நமக்கு ஒன்றுமே தெரியல, இங்கேருந்து தப்பிக்க வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்கிறாங்க. அவர் தம்பி மூலியமாக வந்து ஒரு வழி கிடைக்குதுங்க. ஒரு மேப்பை எடுத்துகிட்டு வந்து தராரு. இந்த மேப்பை வச்சு நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்களும் வந்து ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த நபர் வந்து அடிக்கடி வெளியில் போயிட்டு வந்திருக்கனால இவருக்கு அங்கே இருக்க இடங்கள்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தப்பிச்சு போக முடியுமா போக முடியாதா, வந்து பல வருடங்களாச்சு, நம்ம குழந்தைங்க எப்படி இருக்காங்க, நம்ம ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, நம்ம அம்மா எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பிருத்திவிராஜ் வந்து ரொம்ப யோசித்து பார்க்குறாரு. இங்கேயே செத்துருவோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிக்கிறாரு. தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறார். கடைசியில் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து தப்பிச்சு அவர் குடும்பத்தை போய் சேர்றாரு அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையாகவே இருந்திருக்கும். இது வந்து ரொம்பவே தெளிவாகவும் அழகான காட்சிகளாகவும் காட்டியிருப்பாங்க. எப்படி தான் வந்து கேரளா டைரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ளே வந்து இவ்வளோ தெளிவாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்குமே வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது.
2008 பென்யாமின் அப்படிங்கிற ஒரு ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதுகிறாருங்க. அந்த நாவலிருந்து எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். இந்த கதையோட உண்மையான நபரின் பெயர் வந்து நஜீப் முகமது. அவரோட பெயரைத்தான் வந்து இந்த ஆடு ஜீவிதம் படத்தில் பிருத்திவிராஜுக்கு வச்சுருப்பாங்க. இந்த நஜீப் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் ஹரிப்பாட் அப்படின்ற ஒரு நகரம் இருக்குங்க. அந்த நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரட்டுப்புழா அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் இந்த நஜீப். ஆரம்பத்தில் மணல் அள்ளுற தொழிலில் இருக்கவர் தன்னோட குடும்பத்துக்கு ரொம்ப கண்ணியமாகவும் அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கௌரவமாகவும் ஒரு பணத்தை சம்பாரித்து தரக்கூடிய ஒரு நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையில் வச்சுக்கக்கூடிய விதமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரபு நாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்காக தன்னோட நிலத்தை விற்று 55,000 ரூபா பணத்தை வந்து விசாக்காக ரெடி பண்ணி கொடுத்துட்டு கிளம்பி போகிறாருங்க. கேரளாவிலேருந்து மும்பைக்கு போய் மும்பையிலேருந்து ரியாத் அப்படின்ற அரபு நகரை வந்து அடையிறாரு. கிங் காலித் விமான நிலையத்தில் இவரோட முதலாளியை அடையாளம் காட்டிக்கொண்ட ஒரு கடத்தல்காரர்கிட்ட வந்து இவர் மாட்டிக்கிறாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து 2 நாள் பயணமாக இவரை வந்து அழைத்து சென்று கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்போ தாங்க இவருக்கு வந்து புரியுது, நம்ம கடத்தப்பட்டிருக்கோம், நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்த இவர் அதிலிருந்தே வந்து நம்ம கொத்தடிமையாக ஆக போகிறோம், நம்மளை இவ்வளோலாம் சித்திரவதை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு அந்த பாலைவனத்தில் போய் இறங்குனதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 3 வருஷமாக அவர் கஷ்டப்பட்டிருக்காருங்க அதே பாலைவனத்தில். மற்றபடி நம்ம முன்கூட்டியே இந்த கதையோட ஒன்லைன் ஸ்டோரியில் நம்ம சொன்ன அந்த குபூஸ் அப்படிங்கிற அரபு தட்டையான ரொட்டி மட்டுமே அவருக்கு வந்து உணவாக கொடுத்துருக்கு. திறந்த வெளியிலே படுத்து தூங்கியிருக்காரு. அது எல்லாமே இந்த மூவியில் சீன் டு பை சீன் காட்டுற எல்லாமே தரவுகள் அனைத்தும் அப்படியே அவரோட ட்ரூ பேஸ்டு ஸ்டோரியாக தாங்க காட்டியிருக்காங்க. ஓகே மக்களே, இந்த படத்தை பார்த்து ரசித்த எல்லாருமே இந்த நஜீப் முகமது அப்படிங்கிறவரை பற்றி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த படத்தில் நடித்த பிருத்திவிராஜ் அவர்களும் அமலாபால் அவர்களும் இந்த படத்தை இயக்குன பிளஸ்ஸி அவர்களுக்கும் இந்த படத்துக்கு மியூசிக் அமைச்ச இசைப்புயல் AR Rahman அவர்களுக்கும் ஒரு கிரேட் சல்யூட். அதை சொல்லிவிட்டு அந்த டீம் எல்லாத்துக்குமே ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிவிட்டு இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம், tata, bye bye, see you.